உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் கழிவறை வசதி இல்லாமல் சுற்றுலா பயணிகள் தவிக்கும் அவலம் ஏற்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மலைகளின் அரசியான உதகைக்கு ஆண்டுதோறும் சுமார் 25 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இவ்வாறு படையெடுத்து வரும் பயணிகளின் அவசர தேவைக்கு உதகையில் பொது கழிப்பிடங்களே இல்லை எனவும் இதனால் பயணிகள் பெரும் அவதிக்கு ஆளாகி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
டாய்லெட் இல்லை, எங்கேயுமே இல்லை, கார்டன்லேன்ட்டு இல்லை. ஊட்டி கமர்ஷியல் ரோட்டில் இருந்து கார்டன் இருந்த டாய்லெட்டு, பஸ் ஸ்டாண்டில் டாய்லெட் எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் கவர்மெண்ட் வந்துட்டு எல்லாமே ரெனோவேட் பண்ணுறேன்னு இடித்து வச்சுருக்காங்க. வர மக்கள் எங்கே பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணுவாங்க? நிறைய ப்ரெக்னென்ட்டான லேடிஸ் வராங்க, வயசான சுகர் பேஷண்ட் வராங்க, குழந்தைங்க வராங்க, ரொம்ப வயசானவங்களாம் வராங்க. பட் யாருக்குமே வந்துட்டு டாய்லெட்டுங்கிறது இங்கே பெரிய இஷ்யூவாக இருக்குது.
சுற்றுலா பயணிகளை விடுங்கள், சாலையோர வியாபாரிகளான தங்களுக்கே இந்த நிலைமைதான் என ஆதங்கத்தை கொட்டுகிறார் இந்த வியாபாரி.
நாங்கள் சாலையோர வியாபாரிங்க, நீலகிரி மாவட்டம் சாலையோர வியாபாரிங்க. டூரிஸ்ட்டு கார்டன், பட்டானிக்கல் கார்டன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வரக்கூடிய இடம். இந்த இடத்துல 2 டாய்லெட் இருக்குது. இந்த 2 டாய்லெட்டும் யூஸ் இல்லை, துர்நாத்தம் வீசுது, மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. தண்ணி இல்லை. தண்ணி இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா ரொம்ப சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்க பாப்பாத்தி அம்மா. இப்போ தண்ணி இல்லாததுனால டாய்லெட் ரொம்ப நாத்தடிச்சு நாரி கிடக்குது. தயவு செஞ்சு அரசாங்கம் இந்த தண்ணியை கொடுத்து இந்த டாய்லெட்டை டூரிஸ்ட் மக்களுக்காகவும் எங்கள் சாலையோர வியாபாரிகளுக்காகவும் அதை சரிப்படுத்தி கொடுக்கணுமா கெஞ்சி கேட்டுக்கிறோங்க.
உதகை மத்திய பேருந்து நிலைய வளாகம், பேருந்து நிலையத்தில் இருந்து படகு இல்லம் செல்லும் சாலை என 3 இடங்களில் பொது கழிப்பிடங்கள் செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இவற்றில் சில பராமரிப்பின்றியும் சிலவற்றை புதுப்பிக்கிறோம் என்ற பெயரில் இடித்து பணிகள் நடைபெறாமலும் இருப்பதாகவும் குற்றம் சுமத்தப்படுகிறது.
சாலை ஓரம் நம்ம கடை வச்சுக்கிறோம். இந்த மாதிரி லெட்டின்காக ரொம்ப வந்து அவங்கெல்லாம் மக்கள் நம்மள்கிட்ட எங்ககிட்ட தான் கேட்குறாங்க. ஆனால் நம்ம என்ன ஒன்றும் சொல்ல முடியாது அவங்களுக்காக. கவர்மெண்ட் தான் ஏதோ ஒன்று நல்லபடியாக வழி நடத்தி காமிக்கணும். அதனால் நம்ம வந்து என்னென்னா அவங்களுக்கு நம்ம உதவி ஏதோ ஒன்று சின்ன உதவி தான் நம்ம செய்ய முடியும். அதனால் அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. அந்த பாத்ரூம் பிரச்சனைன்னா என்னன்னு தெரியலிங்க. ஆனால் மெயினாக தண்ணி இல்லாத பிரச்சனை.
மெயினாக தண்ணி இல்லாத பிரச்சனை, தண்ணி இல்லாத பிரச்சனை.
ஆனால் ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க முனிசிபாலிட்டிது.
அவங்களும் கொண்டு வந்து கொண்டு வந்து ஊத்துறாங்க.
அது வந்து தண்ணியெல்லாம் இருக்குது உள்ளே. ஆனால் அது வந்து ஓப்பன் பண்ணி விட சொல்லுங்க.
ஆங்காங்கே இயங்கும் சில கழிவறைகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
இங்கே நாங்கள் டூருக்காக வந்தேன். என்னோட கசின்ஸோட தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்கான ஒரு விஷயமே விமன்ஸ்க்குன்னு பொறுத்த வரைக்கும் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் தான். அதே இங்கே கொஞ்சம் க்ளீனாக இல்லை, சார்ஜஸும் அதிகமாக இருக்குது. சுத்தமாக டாய்லெட்ன்றதை உள்ளே கூட போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் இது கொஞ்சம் கன்சர்ன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலமான உதகமண்டலம் மீது சுற்றுலா பயணிகளும் அங்கிருக்கும் சாலையோர வியாபாரிகளும் வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டு நிச்சயம் கவனிக்கப்பட வேண்டியது. மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடி நடவடிக்கை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.